என்ன அங்கிள்?
எக்ஸாம் வரப்போகுது, நீ ஆயத்தமா இருக்கிறியா?
இல்லை அங்கிள், இன்னும் பத்து நாள் இருக்கு. அதனால இப்பவே ஆயத்தம் ஆகல.
இன்னும் பத்து நாள் இருக்குன்னா நீ இப்பவுமே ஆயத்தமாகணும். நம்ம எந்த ஒரு காரியத்துக்கும் முன்கூட்டியே ஆயத்தமா இருந்தா தானே நல்ல முறையில நம்ம அந்த காரியத்தை செய்ய முடியும்.
அப்படியா?
ஆமா, இன்னைக்கு ஆயத்தத்தை பத்தி தான் உனக்கு ஒரு ஓமை சொல்ல போறேன்.
எங்க வாசிக்கிற அந்த உவமையை?
இந்த ஓமைய மத்தேயு இருபத்தஞ்சாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து பதிமூணு வரைக்கும் வாசிக்கலாம்.
இந்த உவமையை சொல்லுங்க.
இந்த ஓமை என்னன்னா, பரலோக ராஜ்யம் பத்து கன்னிகைகளுக்கு, மணவாளனை எதிர்கொண்டு போகிற பத்து கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும். அவர்களில் ஐந்து பேர் புத்தி உள்ளவர்களும்,
என்ன வாசிக்கிறது?
ஆமா உன்னை மாதிரினே வச்சுக்கோ, ஐந்து பேர் புத்தி இல்லாதவர்களுமாய் இருந்தார்கள். புத்தி இல்லாதவர்கள் தங்கள் தீவெட்டிகளை எடுத்துக்கொண்டு போனார்கள், எண்ணெயையோ கொண்டு போகவில்லை. புத்தி உள்ளவர்கள் தங்கள் தீவெட்டிகளோடு கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயையும் கொண்டு போனார்கள். மணவாளன் வர தாமதித்த போது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கம் அடைந்து தூங்கி விட்டார்கள். நடு ராத்திரியிலே, இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்ற சத்தம் உண்டாயிற்று. அப்பொழுது அந்த கன்னிகைகள் எல்லாரும் எந்திரிச்சு தங்கள் தீவெட்டிகளை ஆயத்தப்படுத்தினாங்க. புத்தி இல்லாதவர்கள் புத்தியுள்ள கன்னிகைகளை பார்த்து, உங்கள் எண்ணெயில எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க, எங்க தீவெட்டிலாம் அணைஞ்சு போக போகுது அப்படின்னு சொன்னாங்க. புத்தி உள்ளவங்க அதுக்கு பதிலாக, ஐயையோ நாங்க உங்களுக்கு கொடுத்துட்டோம்னா எங்க தீவெட்டிக்கும் போதாதாயிரும், உங்க தீவெட்டிக்கும் போதாதாயிரும், அதனால நீங்க உடனடியா கடைக்கு போய் எண்ணெயை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. உடனே இந்த புத்தி இல்லாத கண் கன்னிகைகளும் குடுகுடுன்னு ஓடி போய் எண்ணெயை வாங்குறதுக்கு போனாங்க. ஆனா அதுக்குள்ள மணவாளன் வந்து விட்டார். ஆயத்தமா இருந்த இந்த ஐந்து கன்னிகைகள் மட்டும் அவரோட கட கல்யாண வீட்டுக்குள்ள பிரவேசிச்சாங்க. கதவும் அடைச்சிட்டாங்க. மத்த கன்னிகைகள் வந்து, ஆண்டவரே ஆண்டவரே என்ன வாங்க போயிருந்தோம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கதவை திறங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் அந்த மணவாளன் அவங்கள பார்த்து, நான் உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். மணவாளன் வருகிற நாளையாவது நாளிகையாவது அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள் அப்படின்னு சொன்னாரு. ஆனா உன் விஷயத்துல உனக்கு எக்ஸாம் எப்போன்னு தெரியும், அதனால நீ அழகா ப்ரிப்பேர் ஆகலாமே.
ஆமா அங்கிள்.
அங்கிள், இந்த புத்தி உள்ள கன்னிகைகளுக்கும் புத்தி இல்லாத கன்னிகைகளுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டு பேருமே தீங்காட்டிகளை குடிச்சிட்டு போனாங்க. ரெண்டு பேருமே மணவாளனை பார்க்க தான் போனாங்க. ரெண்டு பேருமே தூங்கிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம்?
ரெண்டு பேருக்கும், புத்தி உள்ளவங்களுக்கும் புத்தி இல்லாதவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தோம்னா, ஒரே ஒரு வித்தியாசம்தான். புத்தி உள்ளவங்க கூட கொஞ்சம் எண்ணெயை எடுத்துட்டு போனாங்க. தீவெட்டியை மாத்திரம் எடுத்துட்டு போல, கூட எண்ணெயும் எடுத்துட்டு போயிருந்தாங்க. அது எக்ஸ்ட்ரா பேகேஜ் தான். அதை தூக்கிட்டு போகணுமேனு அவங்க மாச்சப்படல. அவங்க நீண்ட நேரம் காத்திருக்கிறதுக்கு தயாரா இருந்தாங்க. ஆனா இந்த புத்தி இல்லாதவங்க கொஞ்ச நேரம் மட்டுமே காத்திருக்கிறதுக்கு தயாரா இருந்தாங்க. அதனால அவங்க கல்யாண வீட்டுக்குள்ள பிரவேசிக்கிற வாய்ப்பை இழந்து போனாங்க. நீனும் ரொம்ப கவனமா ஆயத்தமா இருக்கணும்.
சரி அங்கிள், நானும் கவனமா என் புத்திக்கு இப்பவுமே ஆயத்தமாகறேன். Thank you.
Thank you.